கறுப்பு ஜூலை தினத்தை இனவாத நினைவாக அன்றி சகோதரத்துவத்தை நினைவு கூறும் நாளாக பிரதிபலிக்கும் வகையில் இந்த நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒன்றாய் நாம் பறந்திடுவோம் எனும் தொனிப்பொருளில் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு ஒரு சகோதரத்துவ ரயில் பயணம் இன்று காலை ஆரம்பமானது. சோசலிச இளைஞர் சங்கம் இதனை ஏற்பாடு செய்திருந்தது. கொழும்பிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த யாழ்தேவி ரயில் குருநாகல், அனுராதபுரம் ரயில் நிலையங்களில் தரித்து நின்று கிளிநொச்சி ரயில் நிலையத்தை இன்று பிற்பகல் 1:40 அளவில் வந்தடைந்தது. கிளிநொச்சி ரயில் நிலையத்திலும் பலர் இணைந்து கொண்டனர். கிளிநொச்சியிலிருந்து மீண்டும் பயணத்தை ஆரம்பித்த யாழ்தேவி ரயில் இறுதியாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தது. ரயிலில் வந்தவர்களால் யாழ்ப்பாணம் ரயில் நிலையத்தில் உள்ள நூலகத்திற்கு ஒரு தொகுதி நூல்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வின் ஞாபகார்த்தமாக மரக்கன்று ஒன்றும் நடப்பட்டது. தொடர்ந்து ரயில் நிலையத்திலிருந்து விழா நடைபெற்ற மண்டபத்திற்கு நடைபவனியாக சென்று பின்னர் கலாசார நிகழ்வுகள் நடைபெற்றன. நிகழ்வில் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.